ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி வீடியோவை நான் போடுறேங்க. இங்க பாருங்க, இந்திக்கார நண்பர்களுக்கு வந்த வாழ்வு. ஃபர்ஸ்டெல்லாம் மெயின் ரோட்ல இருந்துனா நாங்கள் கூட்டிட்டு போவோம். அதுக்கே எவ்வளோ பாடுபடுவோன்ட்டு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். அது இப்போ என்னன்னா, நம்ம ஆளுங்களே பாருங்களேன், அவங்கள வீட்டுக்கிட்டேயே வந்து ஆட்டோ போட்டு அவங்களுக்கு வெயிட் பண்ணி இங்க பாருங்களேன், பத்தாததுக்கு மேஜிக் கேப் வேறுங்க வந்து அவங்கள இங்கிருந்தே கூட்டிட்டு போகுது. அவங்களுக்கு வந்த வாழ்வு பாருங்க. ஏற்கனவே அவங்கள மெயின் ரோட்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்கு காசே கம்மின்ற மாதிரி நான் வீடியோ போட்டிருப்பேன். இன்னும் இவங்கள பாருங்க, நம்ம ஆளுங்களும் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமா இருக்காங்க. அதுலயும் சில உஷாரான இந்திக்கார நண்பர்கள் பாருங்க, நடந்து போய் மெயின் ரோடுக்கே போவாங்க. என்ன காரணம்னா, இவங்க வந்து எங்க நம்ம கிட்ட காசு அதிகமா கேட்டு போறாங்கன்ற ஒரு எண்ணத்திலேயே இவங்க மெயின் ரோடுக்கு போய் போவாங்க. சைட்ல நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், இதுதாங்க மெயின் ரோடு. இங்க நீங்க இப்ப லெஃப்ட் சைட்ல நீங்க பார்த்தாலே தெரியும், எல்லா இந்திக்கார நண்பர்களும் இந்த இடத்துல தான் வந்து அட்டி போடுவாங்க. இங்கிருந்து தான் வண்டி பிடிச்சி இவங்க போகணும். இதுதான் வழி உங்களுக்கு. நான் நம்ம ஆளுங்க பண்ற முட்டாள்தனத்தினால உள்ள போயிட்டு இவங்களை கூட்டிட்டு வராங்க. இங்க பாருங்க, வந்த உடனே வண்டி வந்து நிக்குது பாத்தீங்களா. அவங்க கேக்குற ரேட்டு தான், அவங்க சொல்றது தான் சட்டம் என்ற மாதிரி. அவங்க சொல்றதுக்கு என்ன பண்றது, டியூ கட்டணும்ல, வண்டி ஓடணும்ல, அதனால நம்ம ஆளுங்களும் ஏத்திட்டு கூட்டிட்டு.